உண்ணாமுலை உமையாலோடு உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ மண்ணாந்தன வருபுத்திரன் மழலை முழவுதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வலுவாவண்ணம் அருமே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜரின் திருவடியை வணங்கி உலகெங்கும் சிறப்பாக திகழும் பெருமையோடு திகழும் bakthi glitz சேனலுக்கும் என் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்கள் பாதம் பணிந்து எல்லாருடைய வேண்டுதலுக்கு இணங்க எல்லோருடைய மனதில் பதியுமாறும், எல்லாம் சொல்கிறீங்களே இதை மட்டும் சொல்லாமல் இருக்கிற பல கேள்விகள் கேட்டதற்கு இணங்க பல அறிஞர்கள் பல அறிஞர்கள் பல பெரிய மக்கள் ஜோதிட நிபுணர்கள் எல்லோரும் திருஷ்டியை பற்றி மிக விளக்கமாக விவரமாக பதிவு செய்துள்ளார்கள். இந்த சிறியோனும் இந்த திருஷ்டின்னா என்ன, இது திருஷ்டி எப்படி வருகின்றது, இதை எவ்வாறு நிவர்த்தி பண்ணுவது, இந்த மூன்று பாயிண்ட் சுருக்கமாக பதிவு செய்ய அடியேன் காத்து கொண்டிருக்கின்றேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வியூஸ் கொடுங்க, எல்லா ஒத்துழைப்பு கொடுத்து நேயர் பெருமக்களை பணிவோடு மீண்டும் கேட்டுக்கொண்டு, நம் முன்னோர்கள் பல வழியில் பல வகையான தெய்வங்களை வழிபடுவதும் பல மதத்தினர் வழிபடுவதும் பிரார்த்தனை செய்வதும் தொன்று தொற்று வந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே நீங்கள் எங்கே போனாலும் பாருங்க, நான் முதன் முதலாக இப்போ அண்ணாமலையர் பாடலை உங்களுக்கு பதிவு செய்தேன். அந்த அண்ணாமலையர் பாடலில் நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய திருவிழா திருக்கார்த்திகை தீப உற்சவ திருவிழா. அந்த தீபா தீப திருநாள் கூட என்ன கொடுக்குறாங்கங்கிறது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். பார்த்தீங்களா? அது எதுக்கு கொடுக்குறாங்கங்கிறது உங்களுக்கு தெரியும்.
அதுதான் திருஷ்டி, வேற ஒன்றுமே இல்லை. அப்போ அந்த திருஷ்டி நம் முன்னோர்கள் நம் குடும்ப வாழ்க்கையில் துன்பத்தை நீக்கி சுகமாக வாழ விட்டாலும் சரி, வாழ விடாமல் இருந்தாலும் சரி, இன்பத்தை கொடுத்தாலும் சரி, இன்பத்தை கொடுக்காம இருந்தாலும் சரி, பல வழிகளில் பல வகையான பிரச்சனைகளை இருந்தாலும் நாம் எல்லோரும் எதிர்பார்க்கிறது, அவங்க நல்லா இருக்காங்களா, இவங்க பிரிட்ஜ் வாங்கிட்டாங்களா, அவங்க கலர் டிவி வாங்கிட்டாங்களா, அவங்க ஆடியோ வாங்கிட்டாங்களா, இவங்க பிஎம் எம் என்ன பிஎம்டபிள்யூ வாங்கிட்டாங்களா, இப்படியெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஆனால் இது எல்லாமே எதிர்ப்பு, அதாவது இதெல்லாம் எதிர்ப்புக்குரியது. ஒருவர் ஒரு வார்த்தையை சொல்லும் பொழுது, ஒரு வார்த்தையை பேசும் பேசும் பொழுது அந்த நெகட்டிவாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த நெகட்டிவாக இருக்கிறத பேச்சில் குறை காட்டாமல் தன்னுடைய நேத்திரத்தில் காட்டுறது. நேத்திரம்னா தெரியுமில்ல, கண். தன்னுடைய கண்ணில் காட்டுறது, அதுதான் திருஷ்டி. இந்த திருஷ்டிங்கிறத பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில் எண்ணற்ற தடைகள், துன்பம், துயரங்கள், அர்ப்பணிப்பு, அர்ப்பணித்து இறை அருளோடு ஒரு தொழில், ஒரு நண்பர்கள் மூலம், ஒரு மனைவி மூலம், ஒரு எஜமான் மூலம், ஏன் நம்ம அருகிலே உள்ளவர்கள், நம்மோட தொடர்பு உள்ளவர்கள் மற்றும் வேண்டப்பட்டவர்கள், வேண்டப்படாதவர்கள் மூலம் வரும் பார்வையில் தடைபடுவது, அந்த பார்வையை தடைபடுவது, பார்வையை முடங்கி போவது, அந்த முன்னேற்றத்தை தடுப்பது, இது எல்லாமே பேச்சில் இல்லை, சொற்கள் இல்லை, வாக்கியத்தில் இல்லை, சுகத்தில் இல்லை, நெத்தியில் இல்லை, தன்னுடைய கண்ணில், தன்னுடைய நேத்திரத்தில். நம் முதுமை அடைந்த பிறகோ இல்லை நம்ம முடிவு போகும் பொழுதோ எதை பற்றி நினைப்பாங்க? நம்ம நேத்திரத்தை தான் நினைப்பாங்க, பார்ப்பாங்க. அப்படியே கடைசியில் நம்மளுடைய உடல் ரீதியாக இருக்கக்கூடிய நேத்திரம், கண்ணத்தான் மூடுவாங்க. அங்கே தான் உயிர். அப்படிப்பட்ட இந்த திருஷ்டி மிகவும் தொன்று தொற்று நம் காலத்திலிருந்தே வந்து கொண்டிருக்கின்றது. முன்னோர்கள் அதை தொன்று தொற்று கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அது எம்கேடி தியாகராஜ பாகவதர் பாடும்போது கூட அவங்க வீட்டுக்காரம்மா ஒரு கொட்டாச்சியில் வச்சு திருஷ்டி சுத்து போடுவாங்களாம்.
எம்கேடி இருக்கும்னா எந்த காலம் பாருங்க. சீர்காழி கோவிந்தராசர் இருக்கும்போது வெளியவே உள்ளவே விட மாட்டாங்களாம். அப்படியே போய் சைடில் தனி பாத்ரூம் இருக்கும், அப்படியே குளிச்சுட்டு அப்படியே வாங்க அப்படின்னு திருஷ்டி சுத்தி போடுவாங்களாம் அவங்க ஆட்சி. இதெல்லாம் பழக்கத்தில் வந்திருக்குது, முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட திருஷ்டி பெரும்பாலும் இந்த திருஷ்டிங்கிறத விட இது மிகப்பெரிய ஒரு ஆயுதம். இந்த ஆயுதத்தை நம்ம எப்படி தீர்க்கணும், அதுக்குன்னு ஒரு வழி இருக்குது. இது எதனால வரும்? இப்போ திருஷ்டினா என்னன்னு உங்களுக்கு விளக்கம் தெரியுது. இது எதுனா யாரோட வருது, எப்படி வருது? பெரும்பாலும் பெண்களுக்குத்தான் அதிகமான திருஷ்டி கண்படுகிறது. ஏன் அவங்களுக்கு நகையில திருஷ்டி? எதிர்த்து விட்டுக்காரி ஜுவல்ஸ் வாங்கிட்டா, எனக்கு தெரியாது, என்னென்னமோ நகை வாங்கிட்டா, ஜிமிக்கி வாங்கிட்டா, அங்கே திருஷ்டி. பொருளாதாரத்தில் திருஷ்டி, பிற பதவியில் திருஷ்டி, நல்ல வாழ்க்கையிலும் திருஷ்டி, பட்டம் பதவியில் திருஷ்டி, நல்ல பாட்டு பாடினா திருஷ்டி, நல்ல நாட்டியம், நல்ல நாடகம், நல்ல நடிப்பு, பார்த்தீங்களா, எல்லாத்திலும் திருஷ்டி. எங்கே போனாலும் திருஷ்டி, திருமணத்தில் திருஷ்டி, சடங்கில் திருஷ்டி. அப்ப நம்ம தமிழர்களுடைய பண்பாட்டோட கலந்து வந்ததுதான் இந்த திருஷ்டி. இந்த ஆயுதத்தை நம்ம முறியடிக்கணும். அப்ப இந்த ஆயுதத்தை நம்ம எப்படி முறியடிக்கணும் அப்படின்னா அதுக்கு சில வழிகளும் நமக்கு கொடுத்துருக்காங்க நம்ம முன்னோர்கள். அதுக்கு தான் நம்ம சொல்லுவாங்க, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுனாலும் சொல்றாங்க. நிறைய பழமொழியெல்லாம் இருக்குது நமக்கு. அது அதை விட முதல்ல திருஷ்டியை நம்ம இந்த மாதிரி உங்களுக்கு திருஷ்டினா என்னன்னு தெரிஞ்சிருச்சு, எப்படி எப்படியெல்லாம் வருதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அடுத்து வந்து திருஷ்டியை நம்ம எப்படி ரிமூவ் பண்ணுறது, அதுக்கு என்ன ரெமெடி? முதல்ல நமக்கு எடுத்தோன்னையே விநாயகர் பெருமான் தான். நமக்கு எடுத்தோன்னே முதல்ல இருக்கிறது திருஷ்டி. கண் திருஷ்டி பிள்ளையாருன்னே கிராமத்தில் வச்சுருக்காங்க, நகரத்தில் வச்சுருக்காங்க, ஆலயத்தில் வச்சுருக்காங்க, கடையில் வச்சுருக்காங்க, வீட்டில் வச்சுருக்காங்க. இது எல்லாமே கண் திருஷ்டி விநாயகர்னு வச்சுருக்காங்க. ஆனால் அவர் கண் திருஷ்டி அல்ல. எல்லா திருஷ்டிக்கும் இறைவன் அவர் தான். எல்லா நன்மை தீமைக்கும் இறைவன் அவர் தான். நம்மளா பாவித்து கொண்டு இந்த விநாயகர் வச்சா திருஷ்டி போயிடும். நீங்க பார்த்துருப்பீங்க, வாஸ்துல முட்டுச்சந்துன்னு சொல்லுவாங்க. அந்த முட்டுச்சந்துல வந்து நல்லது நடக்காது, இந்த வாஸ்துக்கு நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த முட்டுச்ச முட்டுச்சந்துக்கு என்ன செய்வாங்க, அங்கே ஒரு விநாயகரை வை அப்படின்பாங்க. அப்ப அந்த விநாயகர் வைக்கும்போது அங்கே என்ன இருக்குது, அதனுடைய கர்ம பலன் விநாயகருடைய அந்த வினை பயனெல்லாம் விநாயகர் எடுத்துறாருன்னு நம்ம நினைச்சிருக்கிறோம். அப்படித்தான் தொன்று தொற்று எல்லா இடத்துலையும் வச்சிருக்காங்க. அதனாலதான் முதல்ல விநாயகரை விநாயகர் வை.
அடுத்தது தேவகனி என்ற எலுமிச்சம்பழம், அடுத்தது படிகாரம், மிளகாய், உப்பு. அது கல் உப்போ கருப்பு உப்போ எந்தெந்த உப்போ, எந்த உப்பு இல்லாத பண்டம் குப்பையிலேங்கிறது மாதிரி உப்பு இல்லைன்னா மகாலட்சுமி இல்லை. ஒரு வீட்டில் உப்பு என்ற சொல்ல சொல்ல மாட்டாங்க, அமிர்தம் இருக்குதான்னு தான் கேட்பாங்க. இல்லைங்கிற வார்த்தை அந்த அமிர்தத்துக்கு வரக்கூடாது. எப்போதுமே நிறைஞ்சு இருக்கிறது அந்த உப்பு என்ற அமிர்தம்தான். எந்த இடத்துக்கு போங்க, முதல்ல கிரகப்பிரவேசத்துக்கு போங்க, என்ன கொண்டு போகிறாங்க? தேங்காய் உப்பு தான் கொண்டு போகிறாங்க. ஒரு நல்ல காரியம் சுபகாரியம் மங்களத்துக்கு என்ன கொண்டு போகிறாங்க? அதுதான் கொண்டு போகிறாங்க. அடுத்தது பூசணிக்காய், தேங்காய், அடுத்தது இந்த வேர்கள், மூலிகை வேர்கள், அடுத்தது அம்பாள் வழிபாடு, அடுத்தது சூரியன் சந்திரன் சுக்கிரன் வழிபாடு. சூரியன் சந்திரன் இரண்டு கண்ணுக்குரியவங்க, அவங்க வழிபாடு. கருப்பு கயிறு, நெற்றியில் குங்குமம், நெற்றியில் விபூதி, நெற்றியில் சந்தனம், காலில் கருப்பு கயிறு. பாருங்க, ஒரு மனிதனை எந்த அளவுக்கு நம்ம காப்பாத்துது பாருங்க. இந்த திருஷ்டி நம்ம மனிதனை எந்த அளவுக்கு காப்பாத்துது பாருங்க. அதே இந்த வகையான சூரியன் சந்திரன் இது பஞ்சபூதங்களோடு வரக்கூடியதும் சேர்ந்து வருது. இதை அடுத்து இறைவனை கும்பிடுறதுக்கு பில்லி சூனியம் எதிரி பகை இப்படிலாம் சொல்றோம் பார்த்தீங்களா, இதுக்கும் திருஷ்டி. அதுக்கு முனீஸ்வரன் கோயிலுக்கு போ, ஐம்பத்தி நாலு எலுமிச்சை மலை மாலை போடு, வேப்பிலையை கட்டி போடு, சமயபுரத்தால் கட்டி போடு, துர்காவுக்கு கட்டி போடு, துர்காஷ்டம நல்லா கும்பிடு. அடுத்தது வீரபத்திரர் கும்பிடு, பைரவரை கும்பிடு, அகரமூர்த்தியை கும்பிடு. அப்ப தெய்வங்கள் வழியா போகும்போது அதை கும்பிடு, அப்ப தெய்வங்கள் வழியா கும்பிடு, அதை கும்பிடு. அப்ப இந்த அளவுக்கு ரெமடியை பூரா மேக்சிமம் உங்களுக்கு என்னென்னால முடிஞ்ச எல்லாமே நேயர்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இது யாருமே செய்ய வேண்டாம், ஒன்றை மட்டும் செஞ்சால் போதும். எங்கே போயிருந்தாலும் சரி, நீங்கள் வீட்டுக்குள்ள வரும்போது அப்படியே போய் குளிச்சுட்டு அந்த ஆடைய வஸ்திரத்தை நனைச்சிட்டு குளிச்சுட்டு வந்தால் போதும். இதுலேயே எல்லா திருஷ்டியுமே போயிடும். இந்த குளியலுங்கிறது பஞ்சபூதத்தில் நீர் நம்பர் ஒன். அந்த குளியலை குளித்தாலே நம்ம உடம்புல உள்ள இதெல்லாம் போயிடும், அந்த குளிர்ச்சியை கொடுக்கும், அந்த நெகட்டிவ் வைப்ரேஷனை போகும். இப்போ கோயிலுக்கு போகிறோம், இப்போ கோயிலில் போனோம்னா முதல்ல கோயிலுக்குள்ளே போகிறோம், முதல்ல எங்கே தண்ணி இருக்குதோ அந்த தண்ணியை பிடிச்சி காலை கழுவுறோம்.
அப்போ நீரில் காலை கழுவிடுறோம். அப்போ நீரில் காலை கழுவிட்டு அடுத்து எங்கே போகிறோம்? கோயிலுக்குள்ளே போய் பிரதர்சனம் பண்ணுறோம். மறுபடியும் அந்த கோயிலினுடைய வைப்ரேஷன் நமக்கு மாறணும், நம்ம உடம்புல இருக்கிறதுக்காக ஒரு சுத்தம் மூணு சுத்தம், எந்த கோயிலில் எத்தனை சுத்தம் அத்தனை சுத்தம் சுற்றுறோம். அப்போ நமக்கு அந்த வைப்ரேஷன் வந்துடுது. அப்போ உடம்புல வந்துடுது பாதத்தின் மூலம். அடுத்து நேராக உள்ளே போய் இறைவனை கும்பிடுறோம். அப்போ கும்பிடும்போது ஒவ்வொரு இறைவனாக நம்ம கும்பிடும்போது நமக்கு என்ன கொடுக்குறாங்க? எல்லாரும் பிரசாதம் நினச்சிட்டு இருக்கிறீங்க. தீபாராதனை நம்ம காட்டுறோம். அப்போ அந்த மங்கள ஆரத்தை நம்ம காட்டுறோம். அந்த தீபாராதனை காட்டும்போது தீபாராதனை நம்ம என்ன தொட்டு கும்பிட்டு கண்ணில் ஊற்றிட்டு தலையில் வச்சுக்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு உரிய நெகட்டிவை எடுத்துட்டு, இறைவா எனக்குரிய நெகட்டிவை எடுத்துக்க, உன்னிட்ட உள்ள பாசிட்டிவ் என்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டு வாங்கிக்கிறோம். அது மட்டும் இல்லை, வேண்டுதல் என்ன இருக்குது, எனக்குரிய வேண்டுதலை நிறைவேற்றி கொடு அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டிக்கிறோம். அப்போ நல்ல வைப்ரேஷனை நம்ம ஏற்றுக்கிறோம். அதுக்கும் பஞ்சபூதம் தான். அப்போ நீர், நெருப்பு, ஒரு காற்று, எங்கெங்கேயே போகிறோம். ஒரு சுத்தமான இடத்துல காற்றுக்கு போங்க, ஒரு தென்றல் காற்று வீசும்போது போங்க, ஒரு தியா ஒரு தியானம் பண்ணும்போது போங்க, நம்ம நிலைமை எப்படி இருக்கிற பாருங்க. எதுக்கு நம்ம முன்னோர்கள் அந்த வழிபாடை வச்சுருக்காங்க? எதுக்கு நதிக்கரையில் வச்சுருக்காங்க? எதுக்கு கடல் பக்கத்தில் வச்சுருக்காங்க? ஏன் மலையில் வச்சுருக்காங்க? அப்போ காற்றோட்டம் இருக்கும், அப்போ மன நிம்மதி இருக்கும், அப்போ அந்த வைப்ரேஷன் வரும், அப்போ அந்த இடத்துல உள்ள திருஷ்டியெல்லாம் போகும் அப்படின்னு வச்சுருக்காங்க. அப்போ நீர், நெருப்பு, காற்று, வாயு, ஆகாயம், இந்த பஞ்சபூதங்கள் எல்லாமே அதற்கு அடக்கப்பட்டது தான். அப்படிப்பட்ட இந்த திருஷ்டியை நிச்சயமாக நாம் எப்போதுமே பாருங்க, கிரகப்பிரவேசம் பண்ணிருங்க. அங்கே என்னென்ன இருக்குது? முதல்ல என்ன பண்ணுறோம்? ஒரு வீடு கிரகப்பிரவேசம் போது கஷ்டப்பட்டு கட்டுறோம். கட்டி முடிச்சோன்னா என்ன பண்ணுறாங்க? முதல் மறுநாள் குருக்கள் வர்றாங்க. குருக்களுக்கு முதல்ல என்ன பண்ணுறோம்? ஒரு வைக்கல்ல வைக்கோல்ல போடுறோம். ஒரு இது மாதிரி மனித ரூபத்தில் செய்கிறாங்க. ஒரு சுற்று சுற்றிட்டு போய் எரிச்சிட்டு மறுபடியும் தீர்த்தம் தெளிக்கிறாங்க. குலதெய்வம் தீர்த்தம் முதற்கொண்டு எல்லா தீர்த்தமும் தெளிக்கிறாங்க. தெளிச்சுட்டு அப்புறம் ஹோம வேள்வி பண்ணுறாங்க. அப்போ அங்கேயும் என்ன கழிக்கிறோம்? நம்ம திருஷ்டி தான் கழிக்கிறோம். அப்போ அங்கேயும் நம்ம என்ன பண்ணுறோம்? திருஷ்டி தான் கழிக்கிறோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. திருக்கோவிலில் பழங்கால சுவரில் பழங்கால கோயிலில் பார்த்தீங்கன்னா கருங்கற்களால் கட்டியிருப்பாங்க. ஏன்? அந்த கருங்கற்கள்லேயே நம்ம திருஷ்டி போயிடும். அந்த கருங்கற்களே போயிடும். ஏன் காவியம் இப்போ வர்ற கோயிலெல்லாம் திருக்கோயில் காவியம் ம மது அந்த ஒயிட் வச்சு வை கட்டுறாங்க. அது ஒரு திருஷ்டிக்காகத்தான். சரி, கோயில்னா இப்படித்தான் இருக்கணும், வேற வேற இருக்கக்கூடாது, ஆபரணமாக இருக்கக்கூடாது, வேற அலங்கார ரூபமாக இருக்கக்கூடாது. அது ஒரு ஆகம விதி. அப்போ அந்த இடத்த அப்படி வச்சுருக்காங்க. அடுத்தது, கடும் பசியாக வரக்கூடிய பாம்பு தேரையை பார்த்து ஏங்குது. கடும் பசியாக வரும் பாம்பு தேரையை பார்த்து ஏங்குது. அப்போ அந்த தேரை என்ன நிலைமையில இருக்கும் சொல்லுங்க?
தேரை என்ன நிலைமையில இருக்கும்? நம்மளை பார்த்து எப்படா விழுங்குவோம், எப்படா சாப்பிடும் தானே இருக்கும். அப்போ தனது நினைவை இழந்து அது பாம்புக்கு பலியாகுது பார்த்தீங்களா? அது போலதான் போட்டி, பொறாமை, கிண்டல், கேரிக்கை, பிறர் வாழ்க்கையில செய்யக்கூடிய மர்ம செயல்கள் மூலம் கெடுக்க நினைப்பது திருஷ்டி. மேற்கண்டவாறு இதெல்லாம் செய்யும் பொழுது அந்த திருஷ்டி ஒன்றும் இல்லை, சின்ன ஒரு கருப்பாக தான் மை. அந்த தர்ப்பையில் நெய்யை ஊற்றி செய்கிறாங்க ஒரு மை, வர கணபதி ஹோமம் பண்ணும்போது மை. அந்த பிரயோசனத்தை எடுத்து வச்சுக்க எந்த திருஷ்டியும் வராது அப்படின்னு ஏன் சொல்கிறோம்? திருஷ்டி கலந்து செல்வம் சேரும். அதுதான் நான் அண்ணாமலையார் பாடலை பாடினேன். எதுக்கு முத முதல்ல அண்ணாமலையார் பாட பாடினேன்? அங்கே செய்யக்கூடிய மை, அங்கே செய்யக்கூடிய நெய், அந்த நெய்யும் அந்த நெய்யோடு சேர்த்தக்கூடிய அந்த மையை சேரும் பொழுது அதில் புனுகு, அத்தர், ஜவ்வாது, ஏலக்கு என்னென்னமெல்லாம் சேர்க்குறாங்க பார்த்தீங்களா? அப்போ முன்னோர்கள் அது எப்படிப்பட்ட அதை இறைவனுக்கு அதை எடுத்து கொண்டு போய் அண்டாவோடு எடுத்து போய் வச்சு நம் நடராஜருக்கு பூசி, நடராஜருடைய மேனி எங்கும் அதை பூசி அபிஷேகம் பண்ணி மறுநாள் உருண்டையை எடுத்து இறைவன் அண்ணாமலையார்கிட்ட வச்சு அப்புறம் கொடுக்குறாங்க. அப்போ இதனால உனக்கு எதுக்குமே வராது, இந்த மை உனக்கு மை கிடையாது, இது பிரசாதம், இதை வச்சுக்கிட்டா தீங்கு, இதை வச்சுக்கிட்டா தீமை, இதை வச்சுக்கிட்டா பில்லி சூன்யம், இதை வச்சுக்கிட்டா நீ வெற்றி பெறுவாய் என்ற ஒரு நம்பிக்கை. முதலில் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையாக தான் அண்ணாமலையார் கோயிலே இதை வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட திருஷ்டியை நிச்சயமாக யார் நம்பிக்கையோடு பின்பற்றுகிறார்களோ அவர்கள் பின்பற்றி இருக்கட்டும். நிச்சயமாக நல்ல, எங்கே போனாலும் பாருங்க, எந்த காரிய சுபமங்கள காரியம் முடிஞ்சோன்னே எடுத்து கற்பூரத்தை எடுத்து வாசல்ல தண்ணியை தெளித்து தெளித்து ஒரு கற்பூரத்தை ஏற்றிட்டு வாங்க, உங்களுக்கு மனசுக்கு அமைதியாக இருக்கும். இது இன்னைக்கு நேற்றுக்கு வந்துள்ள தொன்று தொற்று வந்து கொண்டு இருக்கின்றது. அப்படிப்பட்ட திருஷ்டியை கண்டிப்பாக இந்த திருஷ்டி செல்வம் சேர்வதற்கு ஒரு பதிகம், ஒரு மந்திரம். முடிவாக இந்த திருஷ்டியை சேர்வதற்கும் அதுக்கு ஒரு மூல மந்திரமும் நம் முன்னோர்கள் எழுதியிருக்காங்க. அதையும் நேயர் பெருமக்கள் வேண்டுதலுக்காக உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓம் கிரீம் தும் திருஷ்டி நாசின்யை வித்மகே, தும் கிரீம் ஓம் துஷ்ட நாசின்யே தீமகே, தன்னோ திருஷ்டி துர்கா பிரஜோதயாத். மறுபடியும் சொல்றேன் கேட்டுக்கோங்க. ஓம் கிரீம் தும் திருஷ்டி நாசின்யை வித்மகே, தும் கிரீம் ஓம் துஷ்ட நாசின்யே தீமகே, தன்னோ திருஷ்டி துர்கா பிரஜோதயாத். ஒரு நாளைக்கு பதினோரு முறை காலை மாலை பாராயணம் செய்து வீட்டில் இரவு தினந்தோறும் கற்பூரம் ஏற்றி வீடு குடும்பம் உறுப்பினர்கள் தலையை சுற்றி தண்ணியை தெளித்து ஒரு வெத்தலையை வச்சு ஒரு கற்பூரத்தை ஏற்றிருங்க, ஒன்றும் வராது.
இதை விட உங்களுக்கு ஒரு சிறப்பான நேயர் பெருமக்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு திஷ்டினுடைய ஒரு பதிவு தாங்கள் நீண்ட நாட்களாக கேட்டிருந்ததற்கு இது ஒரு முக்கியமான பதிவாக எடுத்து எந்த சந்தேகம்னால் கீழ்கண்ட நம்பருக்கு கேள்விகளை கேட்கலாம், சந்தேகங்களை தெளிவுபடுத்திக்கிறலாம். நிச்சயமாக சுவாமி அதுக்கு உறுதுணையாக இருந்து நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.